அந்த இந்த மத உணர்வு இந்த ராம பக்தியையும் தாண்டி போயிருக்கு. இங்க ப நிறைய மண் சார்ந்த தெய்வங்கள் இருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது முருகன்.
ம்.
முருகன் எல்லா எல்லா சாமி எந்த சாமியை கும்பிடுறவங்களா இருந்தாலும் முருகனை ஏத்துக்கிறாங்க. ஆனா எல்லா சாமியை கும்பிடுறவங்களும் ராமரை ஏத்துக்கிறது இல்லை.
ஏத்துக்கல. ம்.
அப்படி இருக்கு. சில பேர் ஏறத்தாழ இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்லை, முக்காவாசி பேர் ராமரை வணங்குறது. அதாவது ராமர் மேல வெறுப்பெல்லாம் கிடையாது, அதை புரிஞ்சுக்கிறாங்க, கும்பிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை.
ம்.
அந்த அந்த காலத்துல தமிழ்நாட்டில் பக்தி இயக்க காலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் ப கடுமையான போராட்டம் இருந்துச்சு.
ம்.
இந்த ராமானுஜரவே சைவர்கள் தான் அடிச்சு விரட்டுனாங்க.
ம்.
அந்த மாதிரியான சூழல்லாம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு வன்மம், வெறி, விரோதம் இப்போ கிடையாது, ப பல காலமாகவே கிடையாது. இதில் சைவம் வைணவம் எல்லாமே ஒன்றா அனுசரணையோடு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இந்த ராமர் ராமர் மீது இருக்கக்கூடிய அந்த பக்தியை விட இதில் சிவன் மேலேயும் பக்தி அதிகமாக இருக்குது. சிவனை கும்பிடுறவங்க தமிழ்நாட்டில், முருகனை கும்பிடுறவங்க ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க, பரவலாக இருக்கிறாங்க.
ம். ம்.
இது எல்லாத்தையும் தாண்டி அந்தந்த குல தெய்வங்கள், குரு தெய்வங்கள், பண்பாட்டோடு ஒட்டிய தெய்வங்கள், இந்த மாரியம்மன் அந்த மாதிரியான அம்மன், அப்புறம் நம்ம க க கருப்ப க கருப்புசாமி, க அந்த மாதிரியான தெய்வங்கள் எல்லாரையுமே மண் சார்ந்த, பண்பாடு சார்ந்த, குலம் சார்ந்த, மொழி சார்ந்த, இனம் சார்ந்த தெய்வங்கள், அந்த தெய்வங்கள் தான் நிறைய இருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த உணர்வு ரீதியாக எல்லாரும் தமிழர்கள் எல்லாரையுமே ஒன்றிணைக்கக்கூடியதாக அதுதான் இருந்திருக்கு.
ம்.
இந்த உண்மையை இப்போ பாஜக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு வர்றதுனால தான் இந்த குறுந் தெய்வங்களுக்கும் பண்பாட்டு ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த முருகனை போன்ற தெய்வங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறது.